ஆ இடிச்சுக்கிட்டேனே. ஹாய் உறவுகளே, எல்லாத்துக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாங்க பேசலாம். லைவ்ல இருக்கவங்க மெசேஜ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஹாய் உறவுகளே, வந்தவங்க அனைவரும் மெசேஜ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹாய் சிஸ்டர், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி நியூ இயர் பத்மாக்கா. Happy new year sister. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் நியூ இயருக்கு? சமையல் வேலை ஆயிடுச்சா சிஸ்டர்? முடிச்சிட்டிங்களா? நான் இப்பதான் பண்ணிட்டு இருக்கேன். ஹாய் உறவுகளே, வாங்க. லைவ்ல இருக்கவங்க மெசேஜ் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க.
எப்பயுமே குக்கர் நம்ம மூடும் போது லைட்டாக நம்ம இந்த இதில் ஊதி பார்த்துட்டு தான் வைக்கணும். ஏன்னா ஏர் வந்து கரெக்டாக வருதாங்கிறத பார்க்கணும். ஏர் வெளியில் லீக் ஆச்சுன்னா ஒரு சமயம் நம்ம குக்கரில் சாப்பாடு வைக்கும் போது டப்புன்னு வெடிச்சிரும். அதனால எப்பயுமே குக்கரில் சாப்பாடு வைக்கும் போது இதை செக் பண்ணிட்டு அடுப்பில் வைக்கணும். சரிங்களா? புது வருஷத்து அதுமா ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்கேன். Happy new year, happy new year வந்ததே.
எங்க போச்சு காய் சீரகம்? காய் சீரகம் காணோம், எங்க போச்சு? காய் சீரகம் எங்க போச்சுன்னு தெரியலையே. ஹாய் ஹாய், வாங்க வாங்க வாங்க.
ஏம்மா உங்க வீட்டுல அனைவரும் நலமா? சாப்பிட்டீங்களா அம்மா? இரண்டாவது லைக் போட்டேம்மா. அப்படிங்களா? ரொம்ப நன்றி அண்ணா, நன்றி. கொஞ்ச நாளா உங்க கமாண்டே காணாமே, ஊருக்கு போயிட்டீங்களா? இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி அண்ணா, நன்றி. உங்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முன்னாடிலாம் என்னுடைய வீடியோஸ்க்கு ஃபர்ஸ்ட் லைக்கே நீங்க தான் போடுவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க. உங்க வீடியோ வரவில்லைம்மா. அப்படியா? என்னன்னு தெரியலையே. ஏன் எல்லாத்துக்குமே நோட்டிபிகேஷனே போக மாட்டேங்குதுங்கண்ணா, என்னன்னு தெரியல. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்கல்ல, ஆளுங்கிற பட்டனை நீங்க அமுக்குனாதான் என்னுடைய நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். அதை என்னன்னு செக் பண்ணிக்கோங்க. நாராயண தம்பி வாங்க வாங்க வாங்க. தெரியலம்மா. அப்படிங்களா? சரி சரி சரி. அது உள்ள நீங்க பாத்தீங்கன்னா தெரியுங்கண்ணா. வீட்டுல அனைவரும் நலமாங்கண்ணா? நீங்க எந்த ஊருங்கண்ணா? அக்கா புத்தாண்டு வாழ்த்துக்கள். நாராயண தம்பி உங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். லைக் பண்ணிக்கோங்க, வந்த உறவுகள் லைக் பண்ணிக்கோங்க. எல்லோரும் நலமா இருக்கும். நான் திருச்சிமா. திருச்சிங்களாண்ணா? சந்தோஷம். நான் எப்போ வீடியோ போட்டாலும் நீங்க தான் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணுவீங்க. அதான் கொஞ்ச நாளா உங்க கமெண்டே காணாமேன்னு பார்த்தேன். அதை என்னன்னு நானும் செக் பண்ணிக்கிறேங்கண்ணா, நீங்களும் பாருங்க. தம்பியா அண்ணனான்னு தெரியல, அண்ணான்னு கூப்பிடுறேன். சரிம்மா.
வீட்டில் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொன்னேன்னு சொல்லிருங்கண்ணா. பிரதீப் ஹாய் அக்கா, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் பிரதீப். நான் போன வாரம் புதன்கிழமை திண்டுக்கல் வந்தேம்மா. அப்படிங்களாண்ணா? சரி சரி சரி. புத்தாண்டு வாழ்த்துக்கள். அக்கா குறும்படம் இன்னைக்கு குறும்படம்லாம் வேண்டாம், சரிங்களா தம்பி? இன்னைக்கு கொஞ்சம் நான் பிஸியா இருக்கேன், வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதனால அதை பத்தி பேச வேண்டாமே. பிரதீப் தம்பி, உங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்றதுக்காக பார்த்தேன், ஆனா அது எனக்கு வரமாட்டேங்குது, என்னன்னு தெரியல. அது உள்ள போ உங்களுடைய இது டிபி டச் பண்ணா வரும், ஆனா அது வரமாட்டேங்குது. உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா வந்தவங்க லைக் பண்ணிக்கோங்க. புது உறவுகளா இருந்தீங்கன்னா என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன், பாருங்க. எப்படி இருக்கு என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.